ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எண்ணூற்றி பதினெட்டாவது ஸ்லோகம் எப்படி இருக்குது? பக்தியா முகு பிரணமதாம் த்ரிதச ஈஸ்வராணாம் கோட்டீரகோட்டி கஷனாத் உபஜானமானைஹ உபஜாயமானைஹ ஆபாதி சௌரி சரணாத் அதிக அனுபாவ ரேகாசதைஹ தவ பதாவணி காபி ரேகா. பக்த்யா முகுஹு பிரணமதாம் த்ரிதச ஈஸ்வராணாம் கோட்டீரகோட்டி கஷனாத் உபஜாயமானைஹ ஆபாதி சௌரி சரணாத் அதிக அனுபவா அனு அதிக அனுபாவா ரேகாசதைஹி தவ பதாவணி காபி ரேகா. பதாவணின்னு கூப்பிடுறார். பதாவணி பாதுகையே முகு முகுகு மீண்டும் மீண்டும், முகுகுன்னா மீண்டும்னு அர்த்தம். நம்ம ரெண்டு சேர்த்துக்கிறோம். மீண்டும் மீண்டும் பக்தியா பக்தியோடும் பக்தியோடு பிரணமதாம் தேவரீரை வணங்கும் த்ரிதச ஈஸ்வரானாம், த்ரிதசேஸ்வரானாம் இருக்கு, நம்ம த்ரிதச ஈஸ்வரானாம் அப்படி தேவர்களுடைய கோட்டீர கோட்டி கஷனாத்து கிரீடங்களின் நீண்ட பகுதிகள் உராய்வதால், இந்த கஷனாத்துங்கிறது உராயறதுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. கோட்டீரன்னா அவளுடைய கிரீடம்னு புரிஞ்சுக்கோங்க, கோட்டின்னா அதனுடைய எட்ஜுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதனால் கோட்டீர கோட்டி கஷனாத்து கிரீடங்களின் நீண்ட பகுதிகள் உராய்வதால், துருத்தின்னு இருக்கிற பகுதிகள் உராய்வதால் உபஜாயமானைஹி தேவரீர் மீது உண்டான ரேகாசதைஹி நூற்றுக்கணக்கான ரேகைகள் சௌரி சரணாது பெருமானுடைய திருவடிகளால் காபி ரேகா தேவர் மீது உண்டாகும் எத்தனையோ ரேகைகளை விட அதிக அனுபாவ ஆபாதி மிக மிக அதிக அளவில் உண்டாகிறது. அதை தேவரீர் கழிக்கிறீர். நம்ம கழிக்க சேர்த்துட்ருக்கோம். அது பெருமா யாராவது நம்ம நம்முடைய பாதுகையே நம்ம போட போட நம் நம்ம நம்முடைய அழுத்தத்தினால அதில் சில ரேகைகள்லாம் உண்டாகும். அது மாதிரி பெருமானுடைய பாதுகையிலையும் பெருமானுடைய திருவடி சம்பந்தத்தினால அதை அழுந்துறதுனால சில ரேகைகள் உண்டாகும். ஆனால் அந்த ரேகைகளை விட தேவர்கள் வணங்கும் பொழுது அவர்களுடைய கிரீடம் இருக்க அதனுடைய எட்ஜஸ், ஷார்ப் எட்ஜஸ் பட்டு பாதுகையில் சில ரேகைகள் உண்டாகி இருக்கிறதாம். அந்த எண்ணிக்கை கூடுதல் அப்படின்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதான் புரியுறதுன்னு நினைக்கிறேன். மொத்த அர்த்தத்தையும் ஒரு தடவை படிச்சுட்றேன். பாதுகையை மீண்டும் மீண்டும் பக்தியோடு தேவரீரை வணங்கும் தேவர்களுடைய கிரீடங்களின் துருத்திய பகுதிகள் உராய்வதால் தேவரீர் மீது உண்டான நூற்றுக்கணக்கான ரேகைகள் பெருமானுடைய திருவடிகளால் தேவரீர் மீது உண்டாகும் எத்தனையோ ரேகைகளை விட மிக மிக அதிக அளவில் இருக்கிறது. அதை தேவரீர் கழிக்கிறீர். இதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். நம்ம அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சுடலாமா? பக்தியா முகுகு பிரணமதாம் த்ரிதச ஈஸ்வராணாம் கோட்டீர கோட்டி கஷனாத் உபஜாயமானைः ஆபாதி சௌரீச்சரணாத் அதிக அனுபாவ ரேகாசதை தவ பதாவணி காபி ரேகா. எண்ணூற்றி பதினெட்டு எண்ணூற்றி பத்தொம்போது ஸ்லோகம் அப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாதாவணி பிரதிபதம் பரமஸ்ய பும்சஹ பாதாரவிந்த பரிபோக விசேஷ யோக்யா ஸ்வாபாவிகான் சுபக பக்தி விசேஷ திருஷ்யான் ரேகாத்மகான் பகசி பத்ரலதா விசேஷான். பாதாவணி பிரதிபதம் பரமஸ்ய பும்சஹ பாதாரவிந்த பரிபோக விசேஷ யோக்யா ஸ்வாபாவிகான் சுபக பக்தி விசேஷ திருஷ்யான் ரேகாத்மகான் பகசி பத்ரலதா விசேஷான். இது கொஞ்சம் ரொமான்டிக்கான ஸ்லோகம்னு சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாதாவணி பாதுகையே தேவரீர் பரமஸ்ய பும்சகா பரமபுருஷனின் பாதாரவிந்த திருவடி தாமரைகளோடு பிரதிபதம் ஒவ்வொரு தப்படியிலும் ஒவ்வொரு நிலையிலும் பரிபோக சேர்ந்திருக்க விசேஷ யோக்கியா விசேஷ யோக்கியதை தகுதி உடையவராக இருக்கிறார். பெருமானுடன் சேர்ந்திருப்பதற்கு, பெருமானுடைய திருவடிகளோடு சேர்ந்திருப்பதற்கு பாதுகைக்கு எல்லா விதமான தகுதியும் இருக்குன்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பெருமானது திருவடிகளை அலங்கரிக்கிறேன், அந்த யோகியதை இருக்குது.
அதே சமயத்தில் பெருமானுடைய திருவடிகளையும் அலங்கரிக்கிறீர். தேவரீர் மீது சுவாபாவிகான இயல்பாகவே உள்ள சுபகன உத்தம பிரட்டின்னு போட்டிருக்கா, நம்ம உத்தமன் புரிஞ்சுக்கலாம். உத்தம பக்தி, பெருமான் மீது உள்ள பக்தியின் காரணமாக விசேஷ ரேகாத்மகானு தனித்தன்மை உள்ள விசேஷமான ரேகைகள் வரிகளாகவும் வடிவங்களாகவும் திருஷ்யான் காணப்படுகின்றன. இது காதலியின் அங்கங்களில் காதலன் வரையும் விசேஷான் பத்திரலதா விசேஷ இலை கொடி போன்றவற்றை வகசி தரித்தரிக்கிறீர், தாங்கிக் கொண்டிருக்கிறீர்னு அர்த்தம். அது அர்த்தம்னா பாதுகையே தேவரீர் பரமபுருஷனின் திருவடித்தாமரைகளோடு ஒவ்வொரு தப்படியிலும் ஒவ்வொரு நிலையிலும் சேர்ந்திருக்க விசேஷ யோக்கியதை, அதாவது தகுதி உடையவராக இருக்கிறீர். பெருமானது திருவடிகளை அலங்கரிக்கிறீர். ஒரு பாயிண்ட். தேவரீர் மீது இயல்பாகவே உள்ள உத்தம பக்தியின், பெருமாள் மீது உள்ள பக்தியின் காரணமாக தனித்தன்மை உள்ள விசேஷமான ரேகைகள் வரிகளாகவும் வடிவங்களாகவும் காணப்படுகின்றன. இது எப்படி இருக்குன்னா, காதலியின் அங்கங்களின் காதலன் வரையும் விசேஷ இலை கொடி போன்றவற்றை வகசி வகசின தரிக்கிறீர் போல் இருக்கிறது. வேற ஒன்றும் இல்லை, பெருமானை நாயகவனாகவும் பாதுகையை நாயகியாகவும் கொள்கிறார் சுவாமி தேசிகன். பெருமானைன்னு சொல்கிறத விட பெருமானுடைய திருவடிகளை நாயகன், பாதுகையை நாயகியாகவும் கொண்டிருக்கிறார் சுவாமி தேசிகன். நாயகன் நாகி நாயகியுடன் இன்பமாக இருக்கும் பொழுது நாயகியின் கன்னம், தோள் முதலியவற்றில் மீன், இலை போன்றவைகளை வரைவது இயல்பாகும். இதற்கு மகரிப்பத்திரம் மகரிப்பத்திரம் என்று பெயர். நாயகநாயன திருவடியுடன் இணைந்து நிற்கும் காலத்தில் இதே உருவங்கள் பாதுகையில் உள்ளன என்கிறார் சுவாமி தேசிகன். புரிய வச்சுட்டேன்னு நினைச்சேன். ஸ்லோகத்தை படிச்சுடலாமா? இதுதான் ஸ்லோகம். பாதாவணி பிரதிபதம் பரமஸ்ய பும்சா பாதாரவிந்த பரிபோக விசேஷ யோக்ய ஸ்வாபாவிகான் சுபக பக்தி விசேஷ திருஷ்ய திருஷ்யான் ரேகாத்மகான் வகசி பத்ரலதா விசேஷான். இந்த பத்திரலதா விசேஷான்ங்கிறது தான் அந்த காதலி காதலன் சம்பந்தப்பட்ட விஷயம்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்லோகம் எண்ணூற்றி இருபதாவது ஸ்லோகம். ரேகாபதே சதா துவம் பிரசமயித்தும் பிரளய விப்ளவ ஆசங்காம் வகசி மதுஜித்பதாவணி மன்யே நிகமஸ்ய மாத்ருகாலேக்யம் ரேகாபதே சதா த்வம் பிரசமித்தும் பிரசமயித்தும் பிரளய விப்ளவ ஆசங்கம் ஆசங்காம் வகசி மதுஜித்பதாவணி மன்யே நிகமஸ்ய மாத்ருகாலேக்கியம். இப்படி இருக்கு. மதுஜித் பதாவணி மதுசூதனனின் பாதரட்சையே பிரளய பிரளய காலத்தில் நிகமஸ்ய வேதங்களினுடைய விப்ளவ அழிவு ஏற்பட்டு விடுமோ என்ற ஆசங்காம் அச்சத்தை பிரசமயித்தும் போக்குவதற்காக தொம் தேவரீர் ரேகாபதே சதா நூற்றுக்கணக்கான ரேகைகள் வடிவத்தில் நிகமஸ்ய மாத்ருகாலேக்கியம் வேதங்களின் எழுத்துப்பதிவை வகசி தரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று மன்யே அடியேன் நினைக்கிறேன். அர்த்தமானது அது பிரளய காலத்தில் வேதம் அழிந்து விடுமோ என்கிற அச்சத்தில் உள்ளவர்கள் சிலர். அந்த அச்சத்தை போக்குவதற்காக வேதத்தினுடைய சுருக்கு ஃபார்மில் ரேகைகள் வடிவத்தில் பாதுகை வைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம கீழே ஒரு பொதுவான அர்த்தம், இந்த அதாவது எல்லாத்தையும் சேர்த்து இருக்கிற அர்த்தம் இருக்குது பாருங்க. மது என்கிற அரக்கனை அழித்த ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே பிரளய காலத்தில் வேதங்கள் அழிந்து விடுமோ என்ற சந்தேகம் சிலருக்கு உண்டாகலாம். இதனால் அந்த சந்தேகத்தை நீக்கும் விதமாக தேவரீர் மேல் காணப்படும் கோடுகள் என்பதன் மூலம் வேதங்களின் எழுத்து பிரதியை தேவரீர் வைத்து கொண்டிருக்கிறீர்கள் வைத்து கொண்டிருக்கிறீர் என்பவை உணர்த்துகிறீர் போலும். மன்யே அப்படின்னா நம்ம லெவலில் சொல்கிறது, இவர் அர்த்தம் எழுதியிருக்கிறவர் உணர்த்துகிறீர் போலும் அப்படின்னு அந்த பாதுகை நமக்கு உணர்த்துகிறது என்று எழுதுகிறார். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை படிச்சுடலாமா? ரேகாபதே சதஹா துவம் பிரசமயித்தும் பிரளய விப்ளவ ஆசங்காம் வகசி மதுஜித்பதாவணி மன்யே நிகமஸ்ய மாத்ருகாலேக்கியம். இந்த மாத்ருகாலேக்கியம் அப்படின்னா அல்ஃபாபெட்ஸ் அல்ஃபாபெட்ஸ்ன்னு போட்டிருக்கு, எழுத்து வடிவமாக இருக்கிறது, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் ரேகையாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.